என்ன தேடுறான் இவன்? ம்? ம்? இரு, கிட்ட தான் போய் கேட்கலாம். தம்பி, நானும் ரொம்ப நேரமா பாத்துங்கிறேன், அப்படி நான் தான் தொலைச்சிட்டு தேடிங்கிற?
அது ஒண்ணும் இல்லண்ணா, எங்க அப்பா சென்னையில போய் வேலை தேட சொன்னாருண்ணா. நானும் 2 நாளா சென்னையில தேடிங்கண்ணா, எங்கேயுமே கிடைக்கலண்ணா. உங்களுக்கு கிடைச்சா கொஞ்சம் சொல்லுங்கண்ணா.
ஏப்பா டேய் போடா.
அண்ணா கொஞ்சம் மறக்காம சொல்லுண்ணா.
டேய், நாய் அடிக்கிற மாதிரி அடிப்பேன், ஒழுங்கு மரியாதை ஓடி போடு, போடா. காலங்காத்தால என் தாவா இருக்குன்னு வந்து சேர்ந்துக்குதுங்க, எங்கேருந்தா வருதுங்கன்னே தெரியல. என் தாவா இருக்கா.
பா காசு கொடுத்துரு பாப்பா.
A few moments later.
காலையிலே யார் மூஞ்சில தான் மூச்சுன்னு தெரியலையே. காலையிலே கோவம் பத்தி விட்டு போறானா பைத்தியக்காரன் மாதிரியா. இவன் என்னத்தை தேடிங்கிறான்? அந்த வரேங்கிற. தம்பி, நீ என்னப்பா தேடிங்கிற?
அதுவானா, எங்க அப்பா என்ன டே சிபி வாழ்க்கைய தொலைச்சிடடா அப்படின்னு சொல்லி என்ன கேட்டாருண்ணா. அதான் இந்த பக்கம் வந்து போனேன், இங்க எங்கன்னா தொலைச்சிட்டேன்னு சொல்லி தேடிங்கிறண்ணா.
எனக்குன்னே வருதுங்களே என் தாவா இருக்கா.
நீங்களும் வேணா கொஞ்சம் தேடலாம்.
என்ன என்ன?